வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம். அதாவது மாடுகளை தான் பார்த்துட்ருக்கோம். மாடுகள் எப்படி விற்பனை ஆகுது, எப்படி என்ன முறையில் வாங்கிட்டு இருக்காங்க மக்கள், எப்படி வந்து அனுசரித்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா பார்த்துட்ருக்கோம். அங்கே கொஞ்சம் மாடுகள்லாம் கட்டி போட்டிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஈரோடு மாவட்டம் திரு கௌதம் அவர்களோட மாடு எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும். மாடுகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஹெச்எஃப்லேயே நல்ல ஒரு பிராண்டாக ஒரு குவாலிட்டியாக சூப்பராகவே வச்சுருக்கிறாப்புல. இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நேரடியாக இவங்கள பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு மாடுமே நல்ல ஒரு லுக்காகவும் நல்ல ஒரு சூப்பராகவும் நல்ல ஒரு ஜெய்ஜெண்டிக்காக நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. இந்த மாதிரி மாடுகளை வாங்கி வளர்க்கையில் இந்த சொசைட்டிக்கு பால் ஊற்றுறவங்களுக்கும் விவசாயிகள், அதாவது மேய்ச்சல் முறையில் வளர்க்குற விவசாயிகளுக்கும் இவங்க வந்து தமிழ்நாடு முழுவதுமே மாடுகள் எடுத்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு மாடுகளையும் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கும். அதாவது செனை, ஃபுல் செனை, அதாவது நிற செனை அப்படி சொல்லுவாங்கள்ல, நிற செனையில் இருந்து கன்று ஈன்றதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் பக்கமாக கன்று ஈன்ற சைஸில் உள்ள மாடுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து இவங்க காண்டாக்ட் நம்பர் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மாடுகளை வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன மாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறமோ அந்த மாடுகளை வந்து நம்ம மக்களுக்கு ஏற்ற மாடுகளை, இது நல்ல மாடு, இந்த மாடு வந்து கொஞ்சம் இன்னுமே இதோட பெட்டராக எடுக்கலாம், விலை வந்து அனுசரித்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட அனுபவத்தை பயன்படுத்தி ஒரு நல்ல முறையில் வந்து பார்த்து நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு சந்தை வந்து எப்படி நடந்துகிட்ருக்கு, அதாவது இவங்க மாடுகள்லாம் எப்படி எடுத்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சந்தையில் வச்சு ஒரு கன்று போட்ட மாடு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாம் செவலை. இந்த செவலை மாடு, கருப்பு மாடு, அந்த அப்ளாக் மாடு அதெல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் வந்து நல்லாவே தாங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிலுக்காக தான் இந்த மாதிரி மாடுகளை வந்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி மாடுகளும் கன்றுகளும் பார்த்து வாங்கி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்லேயே வந்து சந்தை அமைஞ்சிருக்கு. இங்கே சந்தை அமைஞ்ச இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து மாடுகள் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாடுகளும் வந்து ஒவ்வொரு வித்தியாசத்தில் அமைஞ்ச மாடுகளாக தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குவாலிட்டிலையும் ஒவ்வொரு தரத்துலையுமே பால் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 15%லேருந்து 15, அதாவது 15% அப்படின்னு 15 லிட்டர், 15 லிட்டர்லேருந்து அவங்களோட ஒவ்வொரு மாடு 15 லிட்டர்லேருந்து பார்த்திங்கன்னா 30 லிட்டர் வரைக்குமே கறக்குது. அதாவது நாள் ஒன்றுக்கு சொல்கிறேன், நேரம் ஒன்றுக்கு இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாள் ஒன்றுக்கு 15லேருந்து 30 வரைக்குமே கிடக்குது. அது வந்து ஒவ்வொரு ரேட்டை பொறுத்தி, ஒவ்வொரு மாடுக்கு வந்து ஒவ்வொரு ரேட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ரேட்டில் வந்து ஒவ்வொரு மாடுகள் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இது மாதிரி வந்து என்ன மாதிரி அமைஞ்ச மாடுகளுக்கு எந்த ரேட்டில் பட்ஜெட் ஹெச்எஃப்லேயே வந்து குவாலிட்டியாக ஃபார்ம் டைப்பாக இல்லை வந்து ப்ரீட்லேயே வந்து என்ன ப்ரீடு அப்படிங்கிற மாதிரி இந்த சிந்தாமணி மாட்டில் உள்ள அங்கே சந்தையில் உள்ள மாடுகளை விட இங்கே டாப் குவாலிட்டியான மாடுகள்லாம் நிறைய எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அதாவது எல்லாமே இப்போ நம்ம லைவ் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுகள் எல்லாமே ஒரு குவாலிட்டியாக ரொம்பவே தரமாக சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 23 மாடு பக்கமாக எடுத்துருக்கிறாப்புல. இந்த மாதிரி மாடுகள் வந்து தேவை அப்படின்னு சொன்னால் அண்ணன் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட தான், அதாவது கண்ணுக்குட்டி ஈன் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த இது ரெண்டு கண்ணுக்குட்டியோடு இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு ஹை குவாலிட்டி. இதெல்லாம் வந்து மில்க் ப்ராடக்ட், அதாவது இந்த பால் கண்டென்ட்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நல்ல ஒரு சூப்பராகவே இருந்துச்சு. இதெல்லாம் நாட்டு மாட்டோட கிராஸ் ஆகிருக்குமா என்னன்னு தெரில, ரொம்பவே ஒரு வெரசாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி செவலை மாடை எதுக்கு தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து நல்லாவே ஒத்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிளைமேட்டுக்கு வந்து அடாப்ட் ஆகுறதுக்கு இந்த தன்மையான மாடுகள் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல்லாகவே வந்து செவலை மாடுகளும் வச்சுருக்குறாங்க. ஜெர்சி, அதாவது செவலை மாடுனா ஜெர்சி டைப்பில். இது வந்து அவங்க மாடு இல்லை. இதுதான் சந்தை, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சந்தை. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து ஏராளமான மாடுகளுங்க. அதாவது விவசாயிகளுக்கு தேவையான ஒரு மாடுல இருந்து பல மாடுகள் வரைக்குமே வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். தேவைப்பட்ட மாடுகளை வந்து நம்ம ஹை குவாலிட்டிலையும் ஹை பட்ஜெட்லேயுமே மாடு இருக்குது, லோ பட்ஜெட்டில் லோ குவாலிட்டிலையுமே மாடு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னைக்கு, அதாவது வியாழக்கிழமை காலையில் ஒரு 5 மணி 6 மணி பக்கமாக இருந்து ஃபுல்லாகவே சந்தை வந்து தொடங்கிடுது. சந்தை வந்து நடந்துட்டு இருக்குது. சந்தை நடக்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியாபாரிகளும் விவசாயிகளும் வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதாவது நீங்கள் சந்தையை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு சூப்பராக நல்லா சூப்பராக வந்திருக்காங்க. நிறைய வியாபாரிகள், நிறைய விவசாயிகள் வந்து நிறைய பேருமே வந்துருக்குறாங்க. மாடுகள் வாங்கி கொண்டு போகிற மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேராக இருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
எடப்பாடிங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்களா எப்படிங்க?
நான் கொண்டு வந்தேங்க, விற்பனை ஆயிடுச்சு.
ஆ, விற்பனை ஆயிடுச்சா? சரிங்க. சந்தை, இந்த சந்தைக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 10 வருஷ காலமாக வந்துட்டுருக்குறேன்.
சரிங்க. நம்ம சந்தையோட சிறப்பு என்னங்க?
சந்தையோட சிறப்பு ஏதாவது ஒரு நாளைக்கு சிறப்பாக இருக்குது, ஒரு நாளைக்கு கொஞ்சம் நட்டமாகவும் இருக்குது.
சரிங்க. ஆ.
அவ்வளோ ஒன்றும் சுகர் இல்லை, சுமாராக தான் ஓடிட்டு இருக்குது.
ம் ம். ஆனால் இன்றைக்கி நல்லா விற்பனையாக இருக்குது.
இன்றைக்கி விற்பனை ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்குது.
ஆ, ஏன்னா இன்றைக்கி மாடு வரது கொஞ்சம் கம்மி மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமாம், கம்மியாக தான் தெரியுது.
சரிங்க.
இன்றைக்கி வந்து விலை கம்மியாக தான் ஓடிட்டு இருக்குது.
ஓ ஆ.
மாடு அதிகம் வந்துடுச்சு, விலை கம்மியாக ஓடிட்டு இருக்குது.
ஓ, சரிங்க சரிங்க, சூப்பர்.
ஆமாம்
அதாவது இன்றைக்கி சந்தை வந்து ஆனால் கொஞ்சம் நல்லா, இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்தோம்னா ஒரு திருப்திகரமாக மாடு வாங்கலாம், அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பால் மாடு வாங்குறவங்களுக்கு வந்து சந்தை வந்து திருப்திகரமாக அமைஞ்சிரும்.
ஆ, நல்லாயிருக்கும். ஆ, அமையுது, நல்ல விலைக்கும் உள்ளது.
ஓ, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
எடப்பாடி, தேவூர், செட்டிப்பட்டி, எடப்பாடி, மந்திரி ஏரியா.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ, GM ஏரியா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணா. Super super.
ஒவ்வொரு இடமா பார்த்துட்ருக்கோம். வாங்க, இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலை வந்து நம்ம எங்கேயாச்சும் வச்சோம்னா சடக்குன்னு சவதிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. சந்தையோட ஓவரால் வியூ ஒரு சுத்து மட்டமான பரப்பளவில் வந்து ஃபுல்லாகவே சந்தை தான் அமைஞ்சிருக்கு. Cow price 1 litre cow. Contact number வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து நீங்கள் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அதில் டீட்டெயிலாகவே வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு கறவை திறன் உள்ள மாடுகள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு ஹை கிளாஸாக சூப்பராகவே வச்சுருக்குறாங்க. சவலையில் நல்லா ஹை குவாலிட்டி. சந்தையில் மக்களோட இதை பாருங்க. டாப் குவாலிட்டிலேருந்து லோ குவாலிட்டி வரைக்கும் எல்லா விதமான மாடுகளும் சூப்பர் சூப்பராக நல்ல ஒரு சந்தையில் ஜெய்ஜாண்டிக் லுக்கில் நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த நல்ல ஒரு அழகு இந்த கன்றுக்குட்டியோட அழகை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு அழகு சூப்பராக இருக்குது. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை தான் நம்ம இருக்கோம். இப்போ வந்து எல்லாமே கன்று ஈன்ற டைம்னு நினைக்கிறேன். எல்லா மாடுமே வந்து மேக்ஸிமம் கன்று ஈன்று தான் இருக்குது.
என்ன சன் டிவியா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது.
என்ன டிவி?
Thoothukudi maanavan YouTube channel.
யூடிபியா?
உங்களுக்கு எந்த ஒரு
எங்களுக்கு வந்து பொள்ளாச்சி.
மாடு வாங்கியிருக்கீங்களா, விற்பனை பண்ணியிருக்கீங்களா?
மாடு வாங்கியிருக்கிறோம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 6 மாடு வாங்கியிருக்கிறோம்.
இன்றைக்கி வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு போகிறீங்க. சந்தை எப்படி இருக்குங்க இன்றைக்கி?
ஆ, சந்தை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
சரிங்க சரிங்க, ஓகே சூப்பர். இதெல்லாம் பொட்டக்கன்று குட்டி. மடுக்கட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்களோட வரத்தை பாருங்க. ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தை.
பையோ இல்லையா? அதுவும் பையோ இல்லாம.
குறைஞ்சது நமக்கு ஒரு 60,000 ரூபா பட்ஜெட்லேருந்தே எங்கள் மாடு வாங்கிக்கலாம். 60,000 ரூபா இருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் வரைக்குமே நல்ல நல்ல பெரிய பெரிய மாடுகள், சைஸ் மாடுகளாக வந்து பார்த்து நம்ம நல்ல முறையில் வாங்கலாம்.
இதுக்கெல்லாம் வந்து இப்படி பால் கறந்து கொடுப்பாங்க. அதாவது இங்கே பாருங்க, வித்தியாசமான மாடு. இது என்ன மாடுன்னு தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் சந்தையோட ஓவரால் வியூ. இப்போ நம்ம நம்ம இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து மொத்தமாக வந்திருக்காங்க. இவங்களாம் வந்து நம்ம கஸ்டமர் தான்.